Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C Tamil model question paper பார்க்கலாம். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. விடை தேர்க பார்க்கலாம். சரியான சொற்றொடரை தேர்க. பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதல் தவறு. கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியானவை? ஆன்சர் வந்து நும் கூற்று சிறிது ஏற்கத்தக்கது அன்று. அவையெல்லாம் மாதவியினுடைய நூல்கள். முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இவ்வினாவில் அமைந்துள்ள வழு எது? ஆன்சர் வந்து வினா வழு. வரை பார்க்கலாம். இந்த வேர் சொல்லை வினையால் அணையும் பெயராக்குக. ஆன்சர் வந்து வரைந்தவன். பின் வருவனவற்றை பொறுத்துக. டெலிகேட் ஆன்சர் வந்து பேராளர். சாம்பியன் வாகை சூடி. ப்ரப்போசல் கருத்துரு. புரோட்டோகால் ஆன்சர் வந்து மரபு தகவு. ஊ என்ற சொல்லினுடைய பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து இறைச்சி. தூ என்னும் சொல்லினுடைய பொருள் பின் வருவனவற்றுள் எது? ஆன்சர் வந்து உன். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் ரெண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. சரதம் வாய்மை, சூலிகை நிலாமுற்றம், மகோததி கடல், அவனி நாடு. கீழ்காணும் கருத்துக்களில் தவறானதை சுட்டி காண்பிக்கவும். அமிர்தத்தை கருப்பம் சோறு என்று என்பது ஸ்ரீரங்கம் கோயில் அரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவறானது. எண்ணிய எண்ணியாங் எய்துபவ எண்ணியார். இந்த அடியில் அமைந்துள்ள மோனை வகையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து கீழ்கதுவாய் மோனை. தவறான பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. வெண்மதி வெண்கூட்டல் மதி. பொருந்தாய் இணையினை காண்க. அழுது அடியடைந்த அன்பர் திருமூலர். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஆன்சர் வந்து ஒன்று மூணு வந்து சரியானது. அதாவது திருக்கூட்டல் குறள். திருக்குறள் மென்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் உள்ளன. பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து குயில். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. கோகோதை நாடு. ஆன்சர் வந்து சேரநாடு. பார்ப்பு குஞ்சு, புள்ளினம் பறவையினம், அல்லற் பழனம் சேற்று வயல். நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர். ஆன்சர் வந்து பரிதிமாற் கலைஞர். ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் மூணு. பாடல்தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் ஆறு பொருட்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணியை போக்கி நலம் செய்யும். நெக்ஸ்ட்டு பொருந்தா இணையை கண்டறிக. வழிபாட்டு பாடல்கள் ஆசிரியரில் புத்தபிரான் நீலகேசி கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து பொருந்தாத இணை. நெக்ஸ்ட்டு திருக்குற்றால குறவஞ்சி பற்றிய கீழ்காணும் கூற்றுக்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் ரெண்டு வந்து சரியானது. திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றிய திரிகூட ராசப்ப கவிராயர் மேலகரம் அப்படின்ற ஊரில் வந்து பிறந்தவர். திருக்குற்றாலநாதர் உலா வரும்போது அவரை கண்டு ஒரு பெண் அவர் மீது அன்பு கொண்டு நலிவதையும் அவளுக்கு குரத்தி குறி சொல்வதும் குற்றால குறவஞ்சியினுடைய மைய கருப்பொருள் ஆகும் அப்படி மைய கதை பொருள் ஆகும் அப்படின்ற ரெண்டுமே வந்து சரியானது. மயங்கி மருகிற் பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவர் குருவர் இப்பாடலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஒட்டக்கூத்தர். ஒற்றுமை காப்பியம் என்றும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். அம்மானை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? ரெண்டு மற்றும் ஒன்று வந்து சரியானது. ஆன்சர் வந்து அம்மானை அப்படிங்கிறது மகளிர் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று. அம்மானை ஆடும்போது மகளிர் பாடும் பாட்டுக்கு அம்மானை வரி என்பது பெயர். நெக்ஸ்ட்டு கடற்பயணத்தினுடைய சிறப்பை அவை விளக்கும் நூலோடு பொறுத்துக. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து. ஆன்சர் வந்து மதுரை காஞ்சி. பொண்ணுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி. ஆன்சர் வந்து அகநானூறு. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினார். ஆன்சர் வந்து புறநானூறு. கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது. ஆன்சர் வந்து பட்டினப்பாலை. புனையா ஓவியம் என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கரித்துண்டுகளால் வட் மட் வடிவம் மட்டும் வரைகிறது தான் வந்து புனையா ஓவியம். அடுத்தது கிருஷ்ணகிரி கோத்தகிரி இதில் காணப்படும் கிரி என்னும் சொல் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது? ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலை. திருவிளையாடல் புராணம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? ஆன்சர் வந்து ரெண்டு மற்றும் மூணு வந்து சரியானது. அதாவது திருவிளையாடல் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வந்து வடமொழியையும் தமிழையும் வந்து நன்கு கற்றுணர்ந்த சான்றோர். அதுக்கப்புறம் திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்ற மூன்று பிரிவுகளை உடையது. அடுத்தது பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் ரெண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது. ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. ஆன்சர் வந்து தொல்காப்பியம். தன்னேர் இல்லாத தமிழ். ஆன்சர் வந்து தண்டி அலங்கார மேற்கோள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. ஆன்சர் வந்து கிரவுல். பொறுத்துக பார்க்கலாம். நூல் ஆசிரியர் சிறுபாணாற்றுப்படை. ஆன்சர் வந்து நல்லூர் நத்தத்தனார். திருமுருகாற்றுப்படை. ஆன்சர் வந்து நக்கீரர். பொருணராற்றுப்படை. ஆன்சர் வந்து முடத்தாமக்கண்ணியார். பெரும்பாணாற்றுப்படை. ஆன்சர் வந்து கடியலூர் உருத்திரம் கண்ணனார். வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டினை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. வரிசை ஒன்று வரிசை ரெண்டு கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட் ஆன்சர் வந்து இணையம். சர்ச் என்ஜின் ஆன்சர் வந்து தேடுபொறி. இ ஜேர்னல் ஆன்சர் வந்து மின் இதழ். இ புக் ஆன்சர் வந்து மின்னூல். கீழே காணப்பெறுவனவற்றில் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலாரிடம் இருந்து கற்றறிந்தவர் தாயுமானவர். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் ரெண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க.
அகநானூற்றினுடைய பாட்டு வைப்பு முறை திணை. பத்து, இருபது, முப்பது, நாற்பது. ஆன்சர் வந்து நெய்தல். ஆறு கமா பதினாறு கமா இருபத்தி ஆறு கமா முப்பத்தி ஆறு. ஆன்சர் வந்து மருதத்திணை. நாலு கமா பதினாலு கமா இருபத்தி நாலு கமா முப்பத்தி நாலு. ஆன்சர் வந்து முல்லைத்திணை. ரெண்டு கமா எட்டு கமா பன்னிரெண்டு கமா பதினெட்டு. ஆன்சர் வந்து குறிஞ்சி திணை. ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்துக. வலை. ஆன்சர் வந்து மீன்பிடி வலை. வலை அப்படிங்கிறது பொந்து, வாழை அப்படிங்கிறது வந்து மீன் வகை, வாழை அப்படிங்கிறது மர வகை. கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் ரெண்டு வந்து சரியானது. கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை அப்படின்ற ரெண்டும் வந்து சரியானது. நபிகள் நாயகத்தினுடைய திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யார்? ஆன்சர் வந்து பனு அகமது மரைக்காயர். பொருந்தாத ஒன்றை தேர்க. கண்ணதாசன் பாடல்கள் சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. ராசராச சோழனுலா வைப்பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. மாணிக்க வாசகர். ஆன்சர் வந்து திருக்கோவை. ஆண்டாள் பார்த்திங்கன்னா நாச்சியார் திருமொழி. சுந்தரர் வந்து திருத்தொண்டத்தொகை. திருநாவுக்கரசர் பார்த்திங்கன்னா தாண்டகவேந்தர். முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறியவர் என் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். கீழே காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்களை வந்து குமரகுருபரர் பாடினார். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதிதாசன். மாணிக்க வாசகர் கட்டிய கோயில் எங்குள்ளது? ஆன்சர் வந்து திருப்பெருந்துறை. கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர்? ஆன்சர் வந்து நாமு வெங்கடசாமி நாட்டார். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர்? ஆன்சர் வந்து அப்துல் ரஹ்மான். மு மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர்? ஆன்சர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர்? ஆன்சர் வந்து வாணிதாசன். பட்டியல் ஒன்றில் உள்ள தமிழ் ஆளுமைகளின் புனைப்பெயர்களை பட்டியல் ரெண்டில் உள்ள அவர்களது இயற்பெயர்களோடு பொருத்துக. உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. புனைப்பெயர், இயற்பெயர். புதுமை பித்தன். ஆன்சர் வந்து சோ விருத்தாசலம். ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன். வாணிதாசன் பார்த்திங்கன்னா எத்திராஜ். கண்ணதாசன் பார்த்திங்கன்னா முத்தையா. பொருந்தா சொல்லை கண்டறிக. தத்தை, சுகம், வெறுப்பு, கிள்ளை. ஆன்சர் வந்து வெறுப்பு. பொருட்டன்று பிரித்து எழுதுக. உரிய விடையை குறிப்பிடுக. பொருட்டு கூட்டல் அன்று. பொறுத்துக பார்க்கலாம். ஆயுத குறுக்கம். ஆன்சர் வந்து கஹ்ரீது. அடுத்து ஐகார குறுக்கம் ஆன்சர் வந்து கடலை. ஔகார குறுக்கம் ஆன்சர் வந்து வவ்வால். மகர குறுக்கம் ஆன்சர் வந்து மருண். அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு, பள்ளம், மொழிபெயர்ப்பு. பின் வருவனவற்றை பொறுத்துக. விரிநகர் ஆன்சர் வந்து வினைத்தொகை. மலரடி ஆன்சர் வந்து ஓமைத்தொகை. மா பலா வாழை ஆன்சர் வந்து உம்மைத்தொகை. முதுமரம் ஆன்சர் வந்து பண்புத்தொகை. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. மூன்று காலங்களில் ஒன்றினை உணர்த்துவது ஆன்சர் வந்து வினைமுற்று. முக்காலத்தையும் உணர்த்துவது ஆன்சர் வந்து வினையெச்சம். படித்தல், கற்பித்தல், எழுதுதல் ஆன்சர் வந்து தொழிற்பெயர். முற்று பெறாத வினைச்சொல் ஆன்சர் வந்து பெயரெச்சம். பொருந்தாத இணையினை கண்டறிக. திணை தொழில், மருதம் மீன் பிடித்தல், உப்பு விற்றல். அகர வரிசைப்படி சரியாக அமைந்த சொல்வரிசையை குறிப்பிடுக. கண், கண்டம், கண்டு, கன்னி. அப் அப்பிசி மாதம் மாசம் அல அடமலை இம்பாங்க. இந்த தொடரினுடைய பிழை நீங்கிய வடிவம் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள் அப்படிங்கிறது தான் சரி. கீழே தரப்பட்டுள்ளவற்றுள் சரியானவை எவை? ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு மூணு வந்து சரியானது. அதாவது நான், யான் என்பவை தன்மை ஒருமை பெயர்கள், நாம், யாம் என்பவை தன்மை பன்மை பெயர்கள். வேற்றுமை உருபேற்கும் போது யான் என்பது என் என்றும், யாம் என்பது எம் என்றும், நாம் என்பது நம் என்றும் திரியும். கூவா முன்னம் இளையோன் குறுகி நீ கொடுக்கப்பட்டுள்ள செய்யுளில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பை தேர்க. கூவா முன்னம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. பட்டியல் ஒன்று கமா பட்டியல் இரண்டு கொடுத்துருக்காங்க. வாழை ஆன்சர் வந்து இளம்பெண். உலை ஆன்சர் வந்து பிடரி மயிர். விலை ஆன்சர் வந்து தயிர். வழை அப்படிங்கிறது சுரபுன்னை மரம். இன்மையுள் இன்மை விருந்தொரால். இதில் விருந்து என்பதனோட இலக்கண குறிப்பு ஆன்சர் வந்து பண்பாகு பெயர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து அம்புஜத்தம்மாள். கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்ற கூற்றை தெரிவு செய்க. நாட்டு வளம், செல்வ வளம், செங்கோல் மாண்பு உரைக்கும் அரசு ஆவணமாக காவடி சிந்து திகழ்கிறது அப்படிங்கிறது பொருத்தமற்ற கூற்று. அடுத்தது பொருத்துக பார்க்கலாம். நூல் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு ஆன்சர் வந்து பாரதிதாசன். குயில் பாட்டு ஆன்சர் வந்து பாரதியார். ஆசிய ஜோதி ஆன்சர் வந்து கவிமணி. சங்கொலி ஆன்சர் வந்து நாமக்கல் கவிஞர். தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் ஆன்சர் வந்து சேக்கிழார். எட்டு தொகை நூல்களில் அகப்புறப்பாடல்களை கொண்ட நூல் எது? ஆன்சர் வந்து பரிபாடல். முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? மூன்று கூட்டல் தொள்ளாயிரம் முத்தொள்ளாயிரம். சேர சோழ பாண்டிய வேந்தர்களை பற்றி மூன்று தொள்ளாயிரம் பாடல்கள் அடங்கிய தொகுப்பு நூல் வந்து முத்தொள்ளாயிரம்.
சேர சோழ பாண்டியரினுடைய ஆட்சி சிறப்பு, வீரம், நாட்டு வளம் பற்றி பாடிய பாடல் தொகுப்பே முத்தொள்ளாயிரம். இதில் ரெண்டும் வந்து சரியானது. திருக்கோட்டியூர் நம்பியார் எம்பெருமானார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து ராமானுஜர். மூன்றடி சிறுமையும் ஆறடி பெருமையும் கொண்ட சங்க அகநூல். ஆன்சர் வந்து ஐங்குறுநூறு. நந்தி கலம்பகத்தினுடைய ஆசிரியர் பெயர். ஆன்சர் வந்து பெயர் தெரியவில்லை. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையினை தேர்வு எழுதுக. கொண்டல் ஆன்சர் வந்து மேகம். தாமம் ஆன்சர் வந்து மாலை. புரிசை ஆன்சர் வந்து மதில். மல்லல் ஆன்சர் வந்து வளம். முக்கூடற் பள்ளு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் மூணு வந்து சரியானது. முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த மனைவி, மருதூர் பள்ளி இளைய மனைவி என்று இருவரை மணந்து திண்டாடும் பள்ளன் வாழ்க்கை பற்றிய நூல் வந்து முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளுவினுடைய ஆசிரியர் எவர் என தெரிந்திலது. விற்பெருந்தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து ராமன். திருவேங்கட தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர். ஆன்சர் வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஐங்குறுநூற்றில் முல்லை திணை பாடல்களை பாடியவரின் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து பேயனார். கீழே காண பெறுவனவற்றில் எவை சரியற்றவை என்று கூறுக. ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் ரெண்டு சரியற்றது. அகப்பொருள் பற்றிய நற்றிணையில் உள்ள புறப்பொருள் செய்திகளும் தமிழக வரலாற்று குறிப்புகளும் அறவே இடம் பெற்றிராதது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நற்றிணை செயல்கள் எட்டடி பெரு சிறுமையும் பனிரெண்டு அடி பெருமையும் கொண்டவை. இது ரெண்டும் வந்து சரியற்றது. நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையினை காண்க. கூடலில் ஆய்ந்த ஒந்தின் தமிழன் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது பொருந்தாத இணை. திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. ஆன்சர் திரிகடுகம் நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டது. அடுத்தது பாந்தல், உரகம், பன்னகம், பனி என்னும் சொற்களின் பொருள் பாம்பு என்பதாகும். பட்டியல் ஒன்றில் உள்ள மூலிகையின் பொது பெயரையும் பட்டியல் ரெண்டில் உள்ள சிறப்பு பெயரையும் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. மூலிகையின் பொது பெயர், சிறப்பு பெயர். தூதுவளை ஆன்சர் வந்து இந்திய மருந்து. கற்றாழை ஆன்சர் வந்து தேகராசம். கரிசலாங்கண்ணி ஆன்சர் வந்து நாணப்பச்சிலை. குறுமிளகு ஆன்சர் வந்து குமரி. இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர். ஆன்சர் வந்து பாரதியார். வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டினை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. கொலையே களவே காமத்தே விழைவு. ஆன்சர் கொலையே களவு காமத்தி விழைவு அப்படிங்கிறது ஆன்சர் வந்து என்பது இயல்பே. அடுத்தது பொய்யே குரலை கடுஞ்சொல் பயனில் சொல். ஆன்சர் வந்து உள்ளம் தன்னில் தோன்றுவன. வெஃகல் வெகுளல் பொல்லா காட்சி இது மூணும் வந்து சொல்லில் தோன்றுவன. பிறந்தார் மூத்தார் பிணி நோயுற்றார் இறந்தார். ஆன்சர் வந்து உடம்பில் தோன்றுவன. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களிலிருந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையினை தேர்வு செய்க.
தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். ஆன்சர் வந்து கருணாமிர்த சாகரம். விகோ சூரிய நாராயண சாஸ்திரியார். ஆன்சர் வந்து மான விஜயம். கோமல் சுவாமிநாதன். ஆன்சர் வந்து தண்ணீர் தண்ணீர். அடுத்தது முதுநாரை. ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இசைநூல். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. நீல் நெடுங்கண்ணி. ஆன்சர் வந்து சொர்ணபுரீஸ்வரர். வால் நெடுங்கண்ணி. ஆன்சர் வந்து விருத்தகிரீஸ்வரர். பழமலைநாதர். ஆன்சர் வந்து கட்கநேத்ரி. செம்பொன் பள்ளியார். ஆன்சர் வந்து விசாலாட்சி. பதிற்று பத்தினுடைய ஐந்தாம் பத்தில் பாடப்பட்ட மன்னன். ஆன்சர் வந்து கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை சுட்டுக. சுவை மிகுந்த விருத்தப்பாக்கள் வந்து கற்பனை களஞ்சியமாக திகழ்கின்றன அப்படிங்கிறது தான். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நீல் நெடுங்கண்ணி. ஆன்சர் வந்து விசாலாட்சி. வால்நெடுங்கண்ணி. ஆன்சர் வந்து கட்கநேத்ரி. பழமலைநாதர். ஆன்சர் வந்து விருத்தகிரீஸ்வரர். செம்பொன் பள்ளியார். ஆன்சர் வந்து சொர்ணபுரீஸ்வரர். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ராபி சேதுப்பிள்ளையின் நூல் எது? ஆன்சர் வந்து தமிழின்பம். காரைக்கால் அம்மையாரினுடைய இயற்பெயர். ஆன்சர் வந்து புனிதவதி. விடை தேர்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து வாணிதாசன். தமிழார்வத்தின் காரணமாக தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றி அமைத்து கொண்டவர். ஆன்சர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை தேர்க. ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று மூன்றரை ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார் அடுத்து அப்படிங்கிறது பொருத்தமற்ற கூற்று. அடுத்து பொறுத்துக பார்க்கலாம். ஆசிரியர் சிறுகதை வாவேசு ஐயர். ஆன்சர் வந்து மங்கையர்க்கரசியினுடைய காதல். தாண்டவராய முதலியார். ஆன்சர் வந்து பஞ்சதந்திர கதைகள். செல்வ கேசவராய முதலியார். ஆன்சர் வந்து அபிநய கதைகள். அடுத்தது கூப்பாரா. ஆன்சர் வந்து காணாமலே காதல். பொருந்தாத இணையை கண்டறிக. பொது உடைமை புதுமை பித்தன். துய்ப்ளே ஆட்சியில் ஆளுநர் மாளிகைக்குள் பல்லக்கினில் செல்லும் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆனந்தரங்கர். புகைப்பழக்கத்தை மெத கதைக்கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மற அப்படின்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து லக்ஷ்மி. அரசு யாருடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது? ஆன்சர் வந்து காமராசர். மணநூல் இந்நூலினுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து திருத்தக்க தேவர். பொறுத்துக பார்க்கலாம். அம்பை. ஆன்சர் வந்து வீட்டின் மூலையில் உள்ள ஒரு சமையலறை. அனுராதா ரமணன். ஆன்சர் வந்து காலசுமை தாங்கி. திலகவதி. ஆன்சர் வந்து காளி. பாக்யா வலம்புரி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.